அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவை சீண்டிய பெரியண்ணனை வல்லரசு நாட்டு மக்களே இப்போது வறுத்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரிய வல்லுநர்கள் கூட இது மாபெரும் தவறு என்றும் இனி நூற்றாண்டுகளில் இதை சீர் செய்ய முடியாது என்றும் பெரியண்ணனை குத்தி குடைந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியண்ணனோ வலைக்குள் மாட்டிய புறாவாக தவித்துக் கொண்டிருக்கிறார். ஏன் இந்தியாவை உலக நாடுகள் ஒரு சக்தி பெற்ற நாடாக இப்போது பார்க்க துவங்கி இருக்கிறது? வல்லரசுகள் கூட ஏன் பயப்பட ஆரம்பித்திருக்கிறது? அமெரிக்கா, சீனா உட்பட்ட நாடுகள் சிறு அச்சத்துடன் பார்ப்பதும் மறைமுகமாக இருட்டடிப்பு வேலைகளை செய்வதும் ஏன்? ஏன் இப்போது ட்ரம்புக்கு கூட எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது? இனி ஒருபோதும் இந்தியாவை தங்கள் விருப்பத்திற்கு ஆடுகின்ற இந்தியாவாக பார்க்க முடியாது என்பதை இந்தியா ஒவ்வொன்றிலும் மிக தெளிவாக தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. நேரடியாக ஒரு சீண்டலை கூட இந்தியாவிடம் காட்டுவதற்கு பயப்படுகிறார்கள். ட்ரம்ப் தேவையில்லாமல் வரிப்போரை ஆரம்பித்து இப்போது மற்றவர்களிடம் வாங்கி கட்டிக்கொண்டே இருக்கிறார். ஏன் இப்போது செய்ய தயங்குகிறார்கள்? பாகிஸ்தானை தூண்டி சீனாவையும் நட்பு கழித்து இந்தியாவை மும்முனை தாக்குதல் நடத்த முயன்ற பல முயற்சிகளையும் கூட சீனா ஏன் ஒத்துக்கொள்ளாமல் பின்வாங்கியது? பங்களாதேஷ் வெளிப்படையாகவே சீனாவை நட்பு கழித்து பாகிஸ்தானுடன் இந்தியா மோதும் போது இந்தியாவை நாம் வடகிழக்கிலிருந்து தாக்கலாம் என்று திட்டம் போட்டு கொடுத்தும் கூட சீனா எங்கள் பிரச்சனையை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், உன் அழைப்புக்கெல்லாம் நான் செவிமடுக்க முடியாது என்று பின்வாங்கியது ஏன்? சீனா அமைதி காத்தது ஏன்? சீனாவுக்கு புரிந்திருக்கிறது, அமெரிக்காவிற்கு தற்போது புரிந்து கொண்டிருக்கிறது. கஞ்சிக்கு வழியில்லாத பாகிஸ்தானும் பங்களாதேஷும் போன்ற நாடுகள் தான் யார் சாப்பாடு தருகிறார்களோ அவர்களுக்காக குட்டிக்கரணம் போடுவதும் அவர்கள் சொல்படி ஆடுவதும் கயிற்றின் மேல் நடப்பதற்கு தயாராவது எல்லாம் கோஷ்டி காட்டுவது எல்லாமே அவர்கள் வயிற்றுப்பாட்டிற்காகத்தான். ஆனால் இந்த வல்லரசுகள் எல்லாம் தங்களுக்கு இழக்க வேண்டியது நிறைய வந்துவிடும் இந்தியாவிடம் உரசினால் என்ற பயம் அவர்களுக்கு இருக்கிறது. இப்பயம் இந்தியாவை பார்த்து ஏற்படுவதற்கு காரணம் என்ன? கடந்த பத்து பன்னிரண்டு ஆண்டுகளுக்குள் இந்தியாவை பற்றி இவர்கள் பயப்படும் எண்ணம் அளவுக்கு இந்தியா வளர்ந்து விட்டதா என்ன? இந்தியாவின் பலம் அசாத்தியமாகிவிட்டதா என்ன? வாருங்கள் பார்ப்போம். ஒரு நாட்டின் சுதந்திரம், வளர்ச்சி என்பதெல்லாம் அதன் பாதுகாப்பும் பொருளாதாரமும் தான். இந்தியாவின் ராணுவ பாதுகாப்பு தளவாட உற்பத்தி இதுவரை உள்ள ரெக்கார்டுகளை எல்லாம் உடைத்து சாதனை படைத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு கோடி ரூபாயின் உற்பத்தியை நடத்தியிருக்கிறது இந்தியா. ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடியிலிருந்து பதினெட்டு சதவீதம் அசாதாரணமான உற்பத்தியை கூட்டி நம்மை ஆச்சரியப்படுத்தி இருக்கிறது இந்தியா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது நிதியாண்டை ஒப்பிட்டால் தொண்ணூறு சதவீதம் வளர்ச்சி இது கண்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இதை இந்தியாவின் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் தெளிவுபடுத்தியிருக்கிறார். உள்கட்டமைப்பு பாதுகாப்பு தொழில் திறன் வேகம் பெற்றிருக்கிறது, திறன் பெற்றிருக்கிறது என்பதை அவரே கூறுகிறார். பிற நாடுகளை நம்பி பாதுகாப்பு தளவாடங்கள் இறக்குமதி செய்து கொண்டிருந்த இந்தியா காலம் மாறி இன்று உற்பத்தியும் பிற நாடுகளுக்கு நாமே ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறோம் என்பதுதான் மிகப்பெரிய வளர்ச்சி. இன்று அந்த நிலைக்கு மாறியிருக்கும் இந்தியாவின் அதிவேக சமசீரான பல்துறை வளர்ச்சியை இது தெளிவுபடுத்துகிறது, மிக தெளிவாக கோடிட்டு காட்டுகிறது என்றும் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் கூறுகிறார்.
இந்தியாவின் பாதுகாப்பு தளவாட உற்பத்தியின் வளர்ச்சி இந்தியாவின் ஒரு பொருளாதார மைல்கல் என்பதை விட இந்தியாவின் படைபலத்தை உலகுக்கு முரசு கொட்டி சொல்வதாகவே அமைந்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார் அவர். சுயசார்பான நாடாக இந்தியா விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். சுயமாக பாதுகாப்பை உருவாக்காமல், பாதுகாப்பு தளவாடங்கள் உருவாக்காமல் உண்மையான சுதந்திரம் என்பது வெறும் பேரளவில் மட்டுமே என்று மிக அடிக்கோடிட்டு காட்டுகிறார் பாதுகாப்பு அமைச்சர். பாதுகாப்பு காரணங்களுக்காக வெளிநாட்டு தளவாடங்களை வாங்குவது என்பது மற்றவர்களிடம் நம் பாதுகாப்பை அளிப்பதற்கும் அவர்களிடம் தஞ்சம் கேட்பதற்கும் அவர்கள் கருணையை எதிர்பார்ப்பதற்கும் சமம் என்று குறிப்பிடுகிறார். அதை பற்றியெல்லாம் இன்றைய இந்தியா மிக கௌரவமாக சிந்தித்ததன் விளைவு சுயசார்புதான் மிக மிக முக்கியமானது என்பதை உணர்ந்து கொண்டது. அதன்படியே இன்றைய ஆட்சியாளர்கள் விடாமுயற்சியுடன் செயல்பட்டது இன்று வல்லரசுக்கும் உரச தயங்குகின்ற மிகப்பெரிய சக்தியாக இந்தியா வளர்ந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இது ஒரு அபூர்வ சக்தி என்றால் அது மிக இல்லை. உலகம் இன்று பார்க்கும் சுயசார்புடைய சக்தி கொண்ட இந்தியாவை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இது உலகுக்கு அதை உணர்த்தி கொண்டிருக்கிறது. இதற்காக பத்தாண்டு கால கடின உழைப்பும் திட்டமும் தொலைநோக்கு பார்வையும் இதில் இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்தியாவின் தந்திரமான சுயசார்பும் ஈடற்ற சுய திறன்களும் தான் மிரட்டல்களையும் சவால்களையும் எதிர்கொள்ளும் சக்தியாக மாறியிருக்கிறது. அதிவேகமும் பாதுகாப்பும் கொண்ட அதிநவீன தளவாடங்களை உருவாக்கும் சக்தி கொண்ட நாடுகளில் ஒன்று இன்று இந்தியா என்பதும் மறுப்பதற்கில்லை. உலக அளவில் இன்று பாதுகாப்பு தளவாடங்கள் விற்பனை வாங்குவது என்றெல்லாம் கணக்கு போட்டால் சுமார் இரண்டு புள்ளி ஏழு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவு வர்த்தகங்கள் நடக்கிறது. இந்த இப்படிப்பட்ட சந்தையில் வாங்கிக் கொண்டிருந்த இந்தியா இன்று அந்த காலம் போய் இன்று அந்த சந்தையிலே விற்பனையாளராக புகுந்திருக்கிறது இந்தியா. உலக நாடுகளில் பலவும் நம்பிக்கையுடன் இந்தியாவிடம் வரவும் செய்கிறது, வந்து கொண்டும் இருக்கிறது. இதற்கு பின்னால் இருப்பது சாதாரண விஷயம் அல்ல. இந்தியா மேற்கொண்ட மிக கொள்கை சீர்திருத்தங்களும் ஒரு மிகப்பெரிய காரணம். தனியார் பங்களிப்பையும் பயன்படுத்திக் கொண்டு முன்னேறும் இந்தியாவை உலக நாடுகள் வியப்பு கலந்த மரியாதையுடன் தான் பார்க்கிறது. இரண்டாயிரத்தி இருபது முதல் ஆத்ம நிர்பர் பாரத் என்ற புதிய திட்டத்தின் மூலம் இந்தியா புதிய உத்வேகம் கொண்டது என்று சொல்ல வேண்டும். இந்தியாவிற்கு அது புதிய ஊட்டம் அளித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதத்தில் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஏழு எட்டு கோடி செலவிட்டு இனோவேஷன் ஃபார் டிஃபென்ஸ் எக்ஸலன்ஸ் திட்டத்திற்கு பிள்ளையார் சுழி போட்டது இந்தியா. பாதுகாப்பு தளவாடங்களின் புதிய தொழில்நுட்பம் கண்டறிவதிலும் திறன் மேம்படுத்துவதிலும் வேகத்தை கூட்டுவதிலும் புதிய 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 எந்திரங்களை உருவாக்குவதிலும் இந்த திட்டம் செயல்பட ஆரம்பித்தது. இதை மிக வேகமான எந்திரங்களை கண்டுபிடிப்பதற்கு துரிதப்படுத்தியது. அதுவே இதன் நோக்கமாகவும் இருந்தது. ஐந்து வருடத்திற்குள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட புதிய கண்டுபிடிப்புகள் வடிவமைப்பதற்கு இது காரணமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இண்டெக்ஸின் கீழ் எழுநூற்றி ஐம்பது கோடியில் உருவாக்கிய அதிதி திட்டம். இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் முப்பது டீப்டெக் தொழில்நுட்பத்தின் விரிவாக்கம் மிக சரியாக செய்யப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, மிக விரிவாக்க முயற்சிகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. எம்எஸ்எம்இக்கள் உட்பட பலவற்றுக்கும் வெளிநாட்டை நம்பி இருந்த நிலையிலிருந்து இன்று இந்தியா விடுபட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபதற்கு பிறகு ஸ்ரீஜன் போர்ட்டல் வழியாக இந்தியா உருவாக்கிய பல வளர்ச்சி திட்டங்கள் அப்பழுக்கற்றது என்று சொல்ல வேண்டும். அது அளப்பதற்கும் அரியது என்று சொல்கிறார்கள். முப்பத்தி எட்டாயிரம் வகை இறக்குமதி செய்து கொண்டிருந்தது இந்தியா என்பது குறிப்பிடத்தக்கது இரண்டாயிரத்தி இருபதில். அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை தொட்டபோது அதில் சுமார் பதினான்காயிரம் வகைகள் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்துவிட்டோம். நம் நம் தேவைக்கும் மேலேயே உற்பத்தி செய்து ஏற்றுமதியும் செய்ய ஆரம்பித்தோம் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் வளர்ச்சிக்கான முக்கிய இனங்களை பட்டியலிட்டு அதில் குறிப்பிட்ட கால அவகாசமும் உட்படுத்தி உற்பத்தி செய்யும் திட்டத்துடன் சுமார் ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேலான வகைகளை சேர்க்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டது. அதன் விளைவாகத்தான் இந்த முயற்சிகள் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரியை தொட்டபோது பீரங்கிகள், தோட்டாக்கள், அசட் ரைபிள்கள், ரேடார்கள், கன்வெர்ட்கள், லைட் கம்பேட் ஹெலிகாப்டர்கள் போன்ற பல இராணுவ தளவாடங்கள் உட்பட்ட மூவாயிரத்திற்கும் மேலான வகைகள் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக ஆச்சரியமான விஷயம். இது இந்த வகை பொருட்கள் எல்லாம் இறக்குமதியை தவிர்த்ததுடன் இந்தியா தன்னிறைவும் கண்டதோடு ஏற்றுமதிக்கும் தயாராகி கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்திலும் தமிழ்நாட்டிலும் டிஃபென்ஸ் கோரிடோர்கள் உருவாக்கப்பட்டது இந்த கால அளவில் தான். இராணுவ தளவாட உற்பத்திக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி வரை எட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு கோடியில் தனி பெருந்துறையை உருவாக்கப்பட்டது என்று சொல்ல வேண்டும். ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது கோடி அளவிலான முதலீடுகளை சாத்தியப்படுத்துவதற்காக இருநூற்றி ஐம்பத்தி மூன்று ஒப்பந்தங்களை இந்தியா கையெழுத்திட்டிருக்கிறது. மட்டுமல்ல, உரிமம் பெறுவது, ஏற்றுமதி வழிமுறைகளை எளிதாக்குவது என பல வகைகளை எளிதாக்கி சட்ட சிக்கல்களை குறைத்து ஏற்றுமதியாளர்களையும் உற்பத்தியாளர்களையும் உற்சாகப்படுத்தி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அதன் மூலமும் இது மிகப்பெரிய வளர்ச்சி கண்டது. அனைத்தையும் டிஜிட்டல் மயமாக்கியதுடன் வேகத்தை கூட்டியதோடு கரையற்ற சூழலையும் உருவாக்கியது. அனைத்திற்கும் கால நேரம் நிர்ணயித்து ஒவ்வொரு திட்டங்களையும் நிறைவேற்ற ஆரம்பித்தது. இரண்டாயிரம் ஏப்ரல் முதல் பாதுகாப்பு தொழில்துறையில் ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஒன்று ஆறு கோடி தான் ஒரு முதலீடாக இருந்தது. இது பெரும்பாலும் அரசின் பங்காக மட்டுமே இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுத்த சில சிறப்பு முடிவுகளால் நூறு சதவீதம் பாதுகாப்பு தளவாட உற்பத்தியாளர்களுக்கு வாய்ப்பளித்தது. தனியார் துறை உள்ளே புகுந்து தன் திறமைகளை மிக தெளிவாகவும் மிக விரைவாகவும் திறனாகவும் வெளிக்காட்டியது. அதன் விளைவுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடி மதிப்பிலான நூற்றி தொண்ணூற்றி மூன்று ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் எண்பத்தி ஒன்று சதவீதம் இந்திய நிறுவனங்கள். அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியில் சுமார் நூற்றி ஐம்பத்தி ஆறு லைட் கம்பாக்ட் ஹெலிகாப்டர்கள் சம்பந்தமான ஒப்பந்தம் தான் மிக கவனம் ஈர்த்தது என்பது குறிப்பிடத்தக்கது. டாடா அட்வான்ஸ் சிஸ்டம் உருவாக்கிய ஏழாயிரம் கோடி மதிப்பிலான முன்னூற்றி ஏழு ஏடிஏஜிஎஸ் ஆர்டிலரி துப்பாக்கிகள், முன்னூற்றி இருபத்தி ஏழு டோவிங் வாகனங்கள், வான் எல்லையும் விமானிகள் பயிற்சியும் என பல வகை திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. மட்டுமல்ல, வான்வெளியிலேயே எரிபொருள் நிரப்புவதற்கான விமானங்கள் ஒப்பந்தத்தில் எடுப்பதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இப்படிப்பட்ட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டும் உற்பத்தியை ஊக்குவிக்கும் பொருட்டும் புதிய தொழில்நுட்பத்தை கண்டுபிடிப்பதற்கான ஆதரவளித்தும் திறமையும் திறனும் கொண்ட தனியார் அமைப்புகளுக்கு ஆதரவளித்தும் அவர்களுக்கு பொருளாதார உதவியுடன் அவர்களுக்கு அனைத்து வசதிகளை செய்து கொடுத்ததற்கு மிகப்பெரிய புரட்சியை பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் இந்தியா ஏற்படுத்தியது. இதன் விளைவாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் மிகப்பெரிய புரட்சியை அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் இவ்வளவு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியதுடன் இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி இரண்டு கோடிக்கு ஏற்றுமதியும் செய்திருக்கிறது. கடந்த நிதியாண்டை விட இது பனிரெண்டு புள்ளி நான்கு சதவீதம் வளர்ச்சியில் வந்து நிற்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறை ஒப்பிடுவோமானால் பதினைந்து மடங்கு இது வளர்ச்சியை பெற்றிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டுகள், கன்கள், ரைபிள்கள், கன்வெர்டேட்ஸ்கள், சோனார் சிஸ்டங்கள், ஏர்கிராப்ட்கள், லைட் காம்பேக்ட் ஹெலிகாப்டர்கள், ரேடார்கள், இண்டஸ்ட்ரியல் போட்டுகள், ரஷ்யன் படைக்காக பீகாரில் தயாரிக்கின்ற கான்பிட் போட்டுகள், சொல்லிக்கொண்டே போகலாம் பட்டியலில். அவ்வளவு தளவாடங்களும் அவ்வளவு போர் கருவிகளும் இங்கு மிக அதிக அளவில் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றன. பிரான்ச் இந்தியா பேனரில் இவை யாவும் ஏற்றுமதியும் ஆகிக் கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேயில் இந்தியாவின் ஆபரேஷன் செந்தூர் மூலமாக இந்தியாவின் படபலத்தை மட்டுமல்ல, தாக்குவதை தடுக்கின்ற ஆயுத தளவாடங்களின் சக்தியையும் துல்லியமான இலக்கை தீர்மானித்து தாக்கும் திறனும் தைரியமும் தடையற்ற தாக்குதல் தந்திரமும் புதிய தொழில்நுட்பத்தை புகுத்தி செயல்படுத்தும் திறனும் உலகுக்கே புரிய வைத்திருக்கிறது. மட்டுமல்ல, இந்திய தளவாடங்களின் தரத்தை உலகுக்கு அதை நிரூபித்து காட்டியிருக்கிறது. அதன் எதிரொலிதான் இன்று இந்தியாவில் வரிசை கட்டி தளவாடங்கள் வாங்குவதற்காக உலக நாடுகள் காத்து கிடக்கின்றன. அடுத்த இலக்கென்ன தெரியுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது நிதியாண்டில் சுமார் ஐம்பதினாயிரம் கோடி அளவு ஏற்றுமதியை எட்ட வேண்டும் என்பதுதான். சொந்த தயாரிப்புகளால் தங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் போதுதான் ஒரு நாடு தனது முழு சுதந்திரத்தையும் தன் நாட்டு மக்களுக்கு அளிக்க முடியும் என்பதுதான் வரலாறு. அதை இன்று இந்தியா தன் நாட்டு மக்களுக்கு அளித்துக் கொண்டிருக்கிறது, தெளிவாக நிரூபித்தும் இருக்கிறது. இல்லை என்றால் அந்நிய நாடுகள் தருகின்ற ஆயுதங்களை நம்பியே நாம் இருப்போமானால் அவர்களுக்கு கட்டுப்பட்டோ அல்லது அவர்களின் ஆணைகளுக்கோ அவர்களின் செயல்பாடுகளுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டிய நிர்பந்தம் நமக்கு வந்துவிடும். நமது விருப்பங்களையும் நமது சுதந்திரத்தையும் சமரசம் செய்ய வேண்டிய கட்டங்கள் பல நேரங்களிலும் வரும். அதுதான் இன்று உக்ரைன் போன்ற நாடுகள் எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கு முக்கிய காரணம். ஆக இன்று இந்தியா நமக்கு முழு சுதந்திரத்தை தந்திருக்கிறது என்றே கருத வேண்டும். அதோடு இந்தியாவை இன்று மற்ற நாடுகள் தயங்குவதற்கு காரணம் என்ன என்பதும் இந்தியாவின் வளர்ச்சி என்ன பாதுகாப்பு துறையில் என்பதை நீங்கள் ஓரளவையினும் தெரிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இன்னொரு நல்ல செய்தியோடு மீண்டும் வருகிறோம்.